இந்த அஞ்சு விஷயங்கள்ல இருந்து நீங்க விலகி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா success உங்களை தேடி வரும். அந்த அஞ்சு விஷயங்கள்: ப்ரொக்ராஸ்டினேஷன், வேலைகளை தள்ளி போடுறது, டிஸ்ட்ராக்ஷன்ஸ், தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ஈடுபாடோட இருக்கிறது, ஓவர்லோடிங், நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ற ரெஃபர் பண்ற இன்ஃபர்மேஷனா சேர்த்துக்கிட்டே இருக்கிறது, லேக் ஆஃப் ப்ராக்டிஸ், நீங்க படிச்சதை ரிவைஸ் பண்ணாம, ப்ராக்டிஸ் பண்ணாம, கொஷின்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்காம அகைன் அண்ட் அகைன் படிக்கிறதுல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்றது, அண்ட் then படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல ஃபுட் எடுக்காம, கரெக்டான டைமுக்கு தேவையான ஆஸ் தூங்காம இருக்கிறது, இது எல்லாமே வந்து நீங்க அஹ், கண்டிப்பா செய்யக்கூடாத அஞ்சு விஷயங்கள். இதுல இருந்து நீங்க தள்ளி இருந்தீங்கன்னா வெற்றி வந்து கண்டிப்பா உங்க பக்கத்துல வரும். நம்புங்க, success is very very nearer to you. நீங்க உங்க சக்சஸை நோக்கி நீங்க சின்ன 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 ஸ்டெப்ஸா அடி எடுத்து வச்சு மூவ் பண்ணி போய்க்கிட்டே இருங்க. கன்சிஸ்டன்டா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களை ஒரு நாள் பெரிய சாதனையாளனாக்கும். எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.